Be safe, don't drink and drive. மது அருந்தி விட்டு வாகனம் ஓட்டாதீர்கள். வாங்க பயணத்தை மேற்கொள்ளலாம். இப்போ நம்ம சரியாக பார்த்தீங்கன்னா பேவார் பக்கமாக போயிட்டுருக்குறோம். ராஜஸ்தான் டு குஜராத் மோர்பி தாங்க போக போகிறோம். வாங்க பயணத்தை தொடரலாம்.
ரோடு சரியான ஹைட்டு. ஒன் சைடாக கொஞ்சம் ஒதுக்கி வச்சிருக்கிற மாதிரியே வச்சிருக்காங்கல்ல. நவுந்து வந்துருச்சா என்னன்னு சொல்லி தெரியல. எல்லாம் செயின் போட்டு தான் டைட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. லோடே ஒரு பக்கமாக நவுத்தி வச்சிருப்பாங்களாட்டங்குது. அது அப்படிதான் நாட்டங்குது. இந்த பக்கம் லெஃப்ட் சைடு கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கு.
டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸில் கொண்டு வந்து நிப்பாட்டியாச்சு. நாளைக்கு லோடு சொல்லுவாங்க.
நைட்டு 1 மணி ஆகுது. ஒழுங்காக தூக்கமே வரல. அப்படியே உட்காந்து ஃபோன் நோண்டிக்கிட்டே உட்காந்துட்டு இருந்தேன். அது என்ன ஆச்சுன்னா, ஒரு வாட்டி நம்மளுக்கு டீசல் திருட்டு போச்சு இல்லையா, அதே நினப்பு. எங்கேயாவது நிப்பாட்டிட்டு சேஃப்டியான இடத்துல தான் நிப்பாட்டிட்டு இருக்கு, டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு முன்னாடி தான். இருந்தாலும் அந்த நினப்பு ஒரு சில நேரத்துலலாம் வந்து வந்து போதா, சும்மா வண்டி லேசாக ஆடினா கூட திடுக்குன்னு எந்திரிச்சு பார்க்க வேண்டியதாக இருக்குது. என்னடான்னு சொல்லி எந்திரிச்சு பார்க்குறேன், நாய் வந்து கீழே இங்கேயும் இங்கேயும் அங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்குது. அது வண்டியை லேசாக அப்படி ஆட்டின உடனே திடுக்குன்னு எந்திரிச்சு பார்க்க வேண்டியதாக இருக்குது. நாளைக்கு தீபாவளியா, அதுவும் ஒரு பக்கம் பாருங்க, நாய் கத்துச்சப்போ அதுதான் சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கு கீழே. சரி, நான் ஒரு சின்ன ஃபீலிங் என்னன்னா, ஊர்ல இருந்தா அப்படியே ஃப்ரெண்ட்ஸோட இருந்திருப்போம், ஜாலியாக இருந்திருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நினைச்சு பார்த்தோம்னா, வேலை, அந்த டென்ஷன் இந்த டென்ஷன் சொல்லிட்டு நிறைய இருக்குது இல்லையா. எனக்கு மட்டும் இல்லை, என்னைய மாதிரி நிறைய பேர் எந்தெந்த ஊர்ல எந்த கடைசியில அந்த லாஸ்ட்டு தலைக்கு மேலே கூட இருப்பாங்க. எங்க மேலே ஜம்முல கூட மாட்டியிருக்கலாம், ஹிமாச்சல்ல அங்கே இங்கன்னு நிறைய சிக்கலான இடத்துல கூட மாட்டியிருப்பாங்க. நம்மளுக்காவது சேஃப்டியான இடத்துல ஆஃபீஸுக்கு முன்னாடி நிற்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. சில பேருக்கு அது கூட கிடைக்காம இருந்திருக்கும். சரி, தூங்குறேன். பாய், குட் நைட்.
விடிஞ்சிருச்சு. காலையில் இப்போது 7 மணி. அங்கே பார்த்தீங்கன்னா குக்கர் வச்சுருந்தாங்க. யாருக்குங்க கொடுக்குறீங்க குக்கரு, டிரைவருங்களுக்கு கொடுக்குறீங்களான்னு சொல்லி கேட்டேன். தீபாவளி போனஸ்ன்னு. உங்களுக்கெல்லாம் இல்லைப்பா, உங்களுக்கு எதாவது டிஷர்ட் அந்த மாதிரி ஏதாவது தருவாங்க. இது என்னன்னா அங்கே அவங்க டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களுக்கு கிஃப்டாக தரக்கூடிய குக்கர் பாக்ஸ் தான். நமக்கு டிஷர்ட், அவங்க ஆஃபீஸ் பேர் போட்ட டிஷர்ட்டை தருவாங்க. பார்க்கலாம் இன்றைக்கி என்ன பொசிஷன் சொல்லிட்டு தெரியல, பார்ப்போம். டீ கடையில் பார்த்தீங்கன்னா தமிழில் எழுதி வச்சிருக்காங்க, தேநீர், காபி, தயிர் மற்றும் மோர் இங்கு கிடைக்கும். சட்டை வாங்கலான்னு வந்தேன், நம்ம சைஸுக்கு எதுவும் செட் ஆகலை. துணி நல்லா தான் இருக்குது, நம்ம சைஸ்க்கு எதுவும் செட் ஆகலை.
SRM Rajendran.
ஓ, ஆர்டர் தேக்கி ஜாயாதா?
हाँ, उसका ही है।
ஆர்டர் கொடுத்துட்டு போனால் தைச்சி வைக்கிறாங்க. இங்கே பேவா டிரான்ஸ்போர்ட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய டெய்லர் கடை.
अरे मेरे को ट्रांसपोर्ट ऑफिस है ना नया।
என்னடா எங்கள் ஊர் முட்டைக்கண்ணனை இப்படி பண்ணி வச்சிருக்கிறீங்க, ஸ்டிக்கரை ஒட்டி அசிங்கப்படுத்தி வச்சிருக்கிறாங்களே. எவ்வளோ பெரிய கம்பெனி அது எங்கள் ஊரில். இவனை ஏன் முட்டைக்கண்ணன்னு சொல்கிறேன்னு தெரியுதா? கண்ணு அப்படியே முட்டை முட்டையாக இருக்கும். ம்
இப்படியே போகணும். இப்படி ரோடு இருக்கு, இது வேண்டாம்.
ம் ம்
நீங்கள் ஸ்ட்ரெயிட்டு போகணும். நீங்கள்.
மோர்பி ராஜஸ்தான் டு குஜராத். இங்கே ராஜஸ்தான் பேவார்ல இருந்து மோர்பிக்கு தாங்க லோடு ஏற்ற போகிறோம். பவுட்ரு லோடு, பவுட்ரு ஏற்றிட்டு இங்கேருந்து புறப்படுவோம். நாளைக்கு லீவு, இன்றைக்கி ஏற்றிட்டோம்னா தான் ஏற்றின மாதிரி ஏற்றிக்கிட்டு இங்கேருந்து புறப்படுவோம். இங்கே கச கச கசன்னு சேராக இருக்குது. வண்டி வாட்டர் சர்வீஸ் பண்ணுற இடம், மழை பெஞ்சதுனால அப்படி இருக்குது. வண்டி சுத்தாமல் கரெக்டாக வெளியே போயிடுச்சுன்னா சந்தோஷம். லோடு ஏற்ற போகிற பாதை எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ரோடு எல்லாம் இப்படி தான் இருக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணி தான் போயாகணும். அதுவும் ஒரு சில இடத்துலலாம் போய் மாட்டிக்கும். இது ஒரு 4 கிலோமீட்டர் போகணும் நேராக. ஸ்வீட்ஸ் வந்து அமோக வியாபாரம் மாட்டேங்குது. எல்லாம் செஞ்சு செஞ்சு அடிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படியே படிக்கட்டு மாதிரி.
மழை காலங்களில் மழை பெய்கிற நேரத்தில் வந்தோம்னா இந்த குழியில் எவ்வளோ தண்ணி நிற்கும், தண்ணி எவ்வளோ பள்ளம் இருக்குன்னு தெரியாமல் கொண்டு போய் அப்படியே பம்பர்லாம் முட்டி தர தர தரன்னு இழுத்துட்டு போகிற நிலைமையெல்லாம் நடந்திருக்குன்னு தர ரோட்டில். எவ்வளோ பெரிய பள்ளம் தோண்டி இருக்கான்னு தண்ணி எவ்வளோ அழகாக நிற்கிது பாருங்க. ஒரு தீவு மாதிரி இருக்குது. அந்த ஒரு சின்ன பிட்டு விட்டுருக்காங்க, அதில் மரம் எப்படி அருமையாக இருக்கு பாருங்க அந்த ஒரு பிட்டில். கூகுள் டிரான்ஸ்லேட் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடிய மாட்டேங்குது. ஏன்னா ஹிந்தியில் இருக்கக்கூடிய பேருங்கெல்லாம் படிக்கிறதுக்கு கூகுள் டிரான்ஸ்லேட் ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது உண்மையாகவே. நம்ம டிரைவர்ஸ்லாம் கண்டிப்பாக அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணுங்க. ஏன்னா எடமிஷன் பேர் தெரியாமல் அது எப்படா யார்கிட்ட கேட்குறதுன்னு தெரியல. ஆளுங்களும் இல்லாத இடத்துலலாம் நம்ம கூகுள் டிரான்ஸ்லேட் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ ஒன் சைடு இதில் லோடு ஏற்றிட்டு வந்தோம்னா இந்த வண்டியில் உரசிக்கிட்டு தான் போகணும். இந்த வண்டி எடுத்தால் தான் போகும் வண்டிங்க. பூசுகிற பவுடர் நினச்சிடாதீங்க, இது கல்லில் அரைச்சி எடுத்த பவுடர், ஒயிட் கல்லில். இங்கே தான் லோடு ஏற்றணும். வண்டி இந்த இடத்துல தான் ரிவேஸ் விடணும். வண்டி வர சொல்லும், அந்த அரை கிலோமீட்டருக்கு அந்தாட்டு இருக்குது வண்டி. ரோட்டில் நடந்து நடந்து இப்போ அவங்க ஆளாகவே நான் மாறிடுவேன், அதுதான் உண்மை. இப்போயே ஓரளவுக்கு ஆயிடுச்சு, காலெல்லாம் ஒயிட் ஒயிட்டாக ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்க கூட்டத்து ஆளாகவே நான் மாற போகிறேன். ஒரு ரூபம் எடுக்க போகிறேன், விஸ்வரூபம். வண்டி இப்போ கொண்டு வந்து அந்த பாயிண்ட்டுக்கு நேராக ரிவேஸ் விட்டு நிப்பாட்டிட்டோம்னா மூட்டையை கொண்டு வந்து கொண்டு வந்து போடுவாங்க. அது நம்ம போகிற வழியில் வெயிலில் போடாமல் உள்ளே இருந்துச்சுன்னா மூட்டைங்க டென்ஷன் இல்லை. வெயிலில் போட்டிருக்கிற மூட்டைங்கெல்லாம் ஒழுக ஆரம்பிச்சிடும் சைடில், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம கொண்டு போகிற லோடு மெட்டீரியல் அங்கே போய் சாம்பிள் எடுத்து டெஸ்ட்டு பாஸ் ஆகிடுச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். அப்படி இல்லைன்னா வேறு கம்பெனிக்கு அனுப்புவாங்க பாருங்கள், இது இல்லை அது இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே அடுத்தடுத்த கம்பெனிக்கு அனுப்புவாங்க. அது நிறைய நேரம் ஆகுறதில்ல, ஒரு சில சமயத்தில் மாட்டிக்குவோம். வண்டி இப்போ தான் கொண்டு வராங்க, கொண்டு வந்து நேராக அது ரிவேஸ் விட்டு இப்படி ஸ்டெடியாக நிப்பாட்டிடலாம். எங்கேயாவது இவ்வளோ வசதியோடு இருக்குது, வசதினா ஒரு லெவலாக இருக்குன்னு சொல்ல வரேன். அது சில இடத்துலலாம் அப்படியே வண்டியே போகாது ரிவேஸ், டயர் அந்த பட்டன்லாம் அடிபட்டு அப்படியே ஒரு எப்படி சூரியனில் அறுத்தது போல் ஆயிரும், கட்டாயிரும் பட்டனுக்கு சில இடத்துலலாம். இன்றைக்கி ஏற்றிக்கிட்டு இன்றைக்கி ஏற்றாமல் விட்டுட்டோம்னா கண்டிப்பாக நாளைக்கு லோட் ஆகாது. நாளைக்கு லோட் ஆகலைன்னா இன்னும் 2-3 நாள் டிலே ஆகி போயிடும். இது ஏற்றிட்டு போய் மோர்பியில் இறக்கிட்டு மோர்பியிலேருந்து ஊர் பக்கம் ஏதாவது டைல்ஸ் ஏற்றிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதுதான் ஆகும். மோர்பியில் வேறு என்ன விளையுது? இங்கே கல்லை தோண்டி எடுத்து குஜராத்துக்கு அனுப்பி டைல்ஸாக உருவாக்குறாங்க. அந்த தோண்டி எடுத்த பள்ளத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை மூடுறதுக்கு பல நூறு ஆண்டுகள் பல ஆயிரம் ஆண்டுகள் ஆக மாட்டேங்குது. தோண்டி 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 எப்பயுமே மேலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டிட்டு வர்றது பார்ப்பீங்க. இங்கெல்லாம் அப்படி இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக தரையிலேருந்தே கீழே வெட்டிட்டு போய் ஒரு பெரிய மலை எப்படி மேலேருந்து நோண்டி எடுத்தால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு கீழே நோண்டி வச்சுருக்குறாங்க. வேறு வழி இல்லை. மைன்ஸ், இயற்கை வளங்கள், அது எடுத்து தான் டைல்ஸாக பயன்படுத்துகிறோம் நம்ம வீட்டுக்கெல்லாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம ஒரு ஆள் சொல்லியே நடக்க போகுது. சரி பா, தூசி பறகுது. பவுட்ரு போடணும்லாம் அவசியம் இல்லை, மூஞ்சிக்கலாம். இதே வந்து பவுடராக அடிச்சிக்க வேண்டியது தான். இங்கே அந்த குழந்தைங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, நிறைய வரவங்களாம் ரொம்ப கஷ்டம். கேஸு கரெக்டாக அந்த பாயிண்ட்டுக்கு நேராக விடணும். நைட்டு சமைச்சு வச்ச கறி குழம்பு இருக்குது. இப்போதைக்கு நமக்கு தேவை சாப்பாடு மட்டும் ரெடி பண்ணணும். இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டஸ்ட்டு பறக்கிறதுனால சட்டெல்லாம் இறக்கி விட்ருக்கேன், கப்புன்னு இருக்குது. கொஞ்சம் சூடு ஏறினா தான் அது ஒழுங்காக எரியும். இன்றைக்கி லோடு ஏற்றிட்டோம், நாளைக்கு தீபாவளி. ஊரில் இருந்தால் ஒரு ஜாலியாக இருந்திருக்கும், இல்லையேன்ற சின்ன வருத்தம் தான். பரவாயில்ல, வந்துட்டோம், வேலையை கம்ப்ளீட் பண்ணுவோம். தண்ணி கேனும் பார்த்தீங்கன்னா தண்ணியும் கம்மியாக தான் இருக்குது. ஒரு கேன் இருக்குது, அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி கழுவிட்ட பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு மீதி இருக்கிற கேனில் சாப்பாடு மட்டும் செஞ்சுக்கிட்டு சாப்பிட வேண்டியது தான். ஒயிட்டாக இருக்குது பவுட்ரு. லோடு ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. பூரா பவுட்ரு அடித்தது போல் ஆகிடும் நம்ம உடம்பெல்லாம்.
अंग्रेज के भी गाड़ी भरावी ना, अंग्रेज पहले की गाड़ी भरवावी ने बरोबर पीछे का लड़ने के बाद काय मतलब।
லோடு ஏற்றிக்கிட்டு தார்பாய் போடாமல் போகக்கூடாது, நான் கேஸ் போட்டுருவாங்க. தார்பாய் போட்டுக்கிட்டு தான் போகணும். எல்லாம் சிமெண்ட் மூட்டையில் மூட்டை பிடிச்சி வச்சுருக்குறாங்க. வண்டி பின்னாடி வரலை, அதனால் இந்த சின்னசாக இருக்கக்கூடிய இந்த மண் திட்டை வந்து நோண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை நோண்டுனா தான் வண்டி பின்னாடி ஒரு சும்மா ஒரு அடி பின்னாடி போகணும், போனால் லோடு ஏற்ற முடியும் அப்படின்றாங்க. நோண்டட்டும், நோண்டுனதுக்கப்புறம் விடுவோம், இல்லைன்னா நமக்கு அப்புறம் ஒம்பு தான்.
நீங்கள் பார்த்துருப்பீங்க வரும்போது எவ்வளோ பெரிய பள்ளம் ரோடு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. நம்ம லோடு ஏற்றிக்கிட்டு மெயின் ரோடு போனதுமே முதல்ல வந்து கட்டுங்களை முதல்ல செக் பண்ணணும். ஏன்னா மெயின் லெஃப்ட் கட் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லோடு வண்டியை போகும்போது ரொம்ப முறுக்கிக்கிட்டு போவோம் இல்லையா, அதனால் வந்து மெயின் லெஃப்ட்டு, அப்புறம் பட்டைங்க எல்லாத்தையும் ஒரு செக்கப்பு, டயர் எல்லாத்தையும் ஒரு செக்கப் கட்டாயம் பண்ணணும். மறந்துட்டோம்னா ஒம்பு சமாசாரம். ஒருத்தரன்ற பேரில் டயருக்கிற போட்டுரு போகிறாங்கப்பா. பை டயர் சமாளிக்க பை டயருமே படைச்சாக்கா நம்ம சொல்லலைன்னு சொல்லிடுவாங்க கடைசியில். இந்த பவுட்ரு ஏற்றுனாலே மோர்பி தான்ன்றது கன்ஃபார்மாக சொல்லிடலாம். ஏன்னா அந்த ஊர் தவிர வேறு எதுவும் ஏற்றுறதில்ல. அப்படியே குப்பையாட்டம் தூக்கிட்டு தூக்கிட்டு போட்டு போயிட்டே இருப்பாங்க தான். இன்னும் ஒரு கால்வாசி வண்டி இருக்குது ஏற்ற வேண்டியது. அது சில வண்டிங்கெல்லாம் லோடு கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா கூட அப்படியே போகிற வழியில் 2-3 மூட்டை இல்லை நான் 10 மூட்டை கூட தூக்கி சாடிட்டு போயிடுவாங்க ரோடு ஓரமே. முடிஞ்சிருச்சுங்க. இப்போ எடைக்கு போயிட்டு வெயிட் முன் கூட வருதா கம்மியாக வருதான்னு சொல்லி பார்த்துட்டு அதிகமாக வந்துச்சுன்னா இறக்க வேண்டியதாக வரும். ஏதோ 100-200 கிலோன்னா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். எடைக்கு கொண்டு போய் விடணும். ரோடு முன்ன பின்ன வந்தாலும் இங்கேயே கூலி லோடு ஏற்றுற ஆளுங்க இங்கே தான் இருப்பாங்க. 700 கிலோ கம்மியாயிருச்சு. திருப்பி ஏற்றணும். 700 கிலோ ஏற்றி தான் எடை போடணும். அதான் சொன்னேன் இல்லையா, கொஞ்சம் அதிகமாகலாம் குறையலாம். பை கட்டி முடிஞ்சிருச்சு. மொத்தம் எத்தனை? 1 2 3 4 5 6 7 8 9 10 10 கயிறு லைனாக கட்டி முடிஞ்சிருச்சு. இந்த தார்பாய் நல்லா இழுத்து கட்டி விட்ருவோம். இதே உருட்டி விடலாம் தான் பார்த்தேன், சரி மேலே கட்டிடலாம்.